கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எல்லாம் ஜோசிக்காரங்கிட்ட கேட்குற மாதிரியே கேட்குறேன். நான் எந்த ஒரு செயல் செய்தாலும் குற்றம் என்கிறார்கள்.
உண்மையில் எது
ஒருத்தர் இருந்துக்கிறாரு, ஒரு பானையை ஏன் செய்கிறாங்க அப்படின்னா உள்ளகிற வெற்றிடத்தை பயன்படுத்திக்கிறது. ஒரு பானையை ஏன் செய்கிறாங்க சார்? கேள்வி வேறு, நீங்கள் என்ன பானை கதை போயிட்டீங்கன்னா? கேள்வின்னா நான் எதை செய்தாலும் குற்றம் என்கிறார்கள். எது குற்றம், எது குற்றமற்றது லிஸ்ட்டு போடணும் இப்போ நான், அப்படி தானே? ஆனால் இந்த இடத்த நீங்கள் ரொம்ப கவனமாக கேட்கணும். ஒரு பானை செய்யப்பட்டது எதுக்கு? உள்ளே இருக்கிற வெற்றிடத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு. வெற்றிடம் தான் இருக்குது இங்கே. அதில் என்ன பண்ண முடியாது, நான் அரிசியை பொருளை போட்டு வைக்க முடியாது. இப்போ பானை, பானைக்குள்ளே நான் என்ன பண்ணி வைக்கலாம்? பொருள்களை போட்டு வைக்கலாம். போடுற பொருளுக்கு ஏற்ற மாதிரி பானை பெருசாகவும் சின்னதாகவும் ஆகணும். கரெக்டா? ஒரு பத்து படி அரிசி போடணுன்னா, ஒரு படி அரிசி போடணுன்னா பத்து படி அரிசி பானை செஞ்சுட்டு ஒரு படி கூட போட்டுக்கலாம். கரெக்டா? ஆனால் ஒரு படி பானையில் எது குற்றம்? இப்போ என்கிட்ட பத்து படி இருக்குது, ஒரு படி பானை செஞ்சு வச்சு தான் என்னுடைய குற்றம். புரியுதா? இப்போ குற்றம்னா இவ்வளோதான் விளக்கம். புல்லாலாம் சொல்ல முடியாது, உள்ள லிஸ்ட்லாம் போய் பண்ண முடியாது. என் மனம் ஒன்று விரும்புது, அதை செய்யுது. இது பித்தியாருடைய அங்கீகாரம் கேட்கும்போது தான் எனக்கு பிரச்சனை. பித்தியார் அங்கீகாரம் எனக்கு தேவையில்லைன்னா நீ குற்றம்னா சொல்லு, சரின்னா சொல்லு, யார் பிரச்சனை இது? உன் பிரச்சனை. எனக்கு பிடிச்சிருக்குது என்ன பிரச்சனை? குடித்தா லிவர் வந்துடும், ஃபேட்டி லிவர் வந்துடும், ஆல்கஹாலிக் எப்படி ஹெப்படைட்டிஸ் வந்துடும், என்னென்னவோ லிஸ்ட்டு சொல்கிறானுங்க வீடியோ பார்த்த உடனே. அதுக்காக குடிக்காம விட்டுற முடியும் என்னால்? ஆ பொண்டாட்டி பார்க்குறேன், இதெல்லாம் பார்க்குறேன், இருந்தாலும் இன்னைக்கு குடிக்க மாட்டான் போல இதுன்ட்டு. அது அவன் நம்பிக்கை, அப்படிதானே? இப்போ என் மனைவிக்கு நான் செய்யறது குற்றம்னு இது தெரியல, அப்படிதானே? ஒருவேளை இவருக்கு தெரியுது போல இது குற்றம்னு பார்க்குறாருன்னு கூட அவ புரிஞ்சுக்கலாம். அது யார் இஷ்டம்? இந்த உலகம் ஆயிரம் சொல்லுக்கிட்ட நான் என்ன பண்ணலாம்?
நாளை முதல் குடிக்க மாட்டேன் பாட்டு பாடலாமா இல்லையா? ஆ, யார் ஒன்றா எதை ஒன்றா சொல்லிட்டு என்ன பண்ணு, கதவு சாத்திடணும்னு சொல்லலாம். யார் இஷ்டம்? வாழ்க்கை யாருக்கானது? நான் குற்றம் பண்ணுறோன்னா இதை சொன்ன ஒரு லாவேட்ஸ், இதை சொன்னவர் யார்? லாவேட்ஸுன்னு ஒருத்தர். அவரை சாவச்சிட்டான், அவருடைய ஸ்டூடெண்ட்டு. சாவச்சு விட்டு கல்வெட்டு எழுதி வச்சான். அங்கே தான் உங்கள் பிரச்சனையே. அந்த கல்வெட்டு எழுதின பேரை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச கூட நான் சொல்ல மாட்டேன்றேன். கொஞ்சம் அப்போ நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவீங்க. அங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சது. லாவேட்ஸோட மாணவன்கிட்டேருந்து கல்வெட்டு எழுதி வச்சானுங்க. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், கத்திக்கு, இது மாதிரிலாம் கல்வெட்டு எழுதி வச்சான். அந்த கல்வெட்டோட தொடர்ச்சி தான் இன்ன வரைக்கும் சட்டமாலாம் மாறி இருக்குது. இங்கே சட்டம்லாம் போட்டு வச்சுக்கிறீங்கல்ல, எங்கேருந்து மாறி இருக்குதுன்னா எவனோ வரையறுத்ததை தான் நீங்கள் தப்பு குற்றம்லாம் சொல்லுங்கிறீங்க. பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பிள்ளைய கூட உறவாடினீங்கன்னா குற்றம். இன்னைக்கு போக்சோல போட்டுருவாங்க உங்களை. ஒம்பது வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசுலலாம் கல்யாணம் ஆகிட்டு இருக்குது. அப்போல்லாம் தாத்தாங்க மூதாதையர்கள்லாம் என்ன தான் பண்ணியிருந்துருக்கானுங்க. அந்த காலத்தில் போக்சோ சட்டம் போட்டுருந்தா ஜெயில் எப்படி இருந்திருக்கும்? இப்போ எது குற்றம் எது குற்றம் இல்லை? டிசைடிங் அத்தாரிட்டி அப்படி தானே. பூரா பயிலும் மாட்டுக்கறி சாப்பிடுவாங்கிறானுங்க, ஜாதியில் உயர்வாகிறவங்கெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறானுங்க. மாட்டுக்கறி சாப்பிட்டா என்ன? இந்த உலகமே என்ன குற்றம்னு சொல்லுது, என்ன பிரச்சனை? நான் சாப்பிட்டா ஜீரணமாகுது, எது சரி? அப்போ பத்து படி அரிசிக்கான பானை நான் செஞ்சு வச்சுக்கிறேன், அவன் ஒரு படி பானையில் போடுன்றான், முடியுமா? அவன் இந்த இதில் போட்டுடலாம், ஆனால் எந்த அப்போனா சுற்றிக்கிறவங்கெல்லாம் ஒரு படி பானை செஞ்சு வச்சுக்கிறாங்க, ஆனால் உனக்கு இருக்கிறது பத்து படி பானை. புரியுதா? அவன் அரிசியை உன்னால் என்ன பண்ண முடியும்? போட முடியும். உன் அரிசியை அதில் புரிஞ்சிச்சேன்னா தெம்பா வாழ்வேன். புரியலன்னா நான் நல்ல விஷயத்த சொல்லிட்டேன், புரியலனா இதுக்கு மேலே தெளிவாக சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க. இப்போ குற்றமான செயல் எது? ஒரு படி பா ஒரு படி பானை செஞ்சுட்டு பத்து படி போட நினைக்கிறதெல்லாம் என்னதான்? மனிதன் விசாலமானவன், வாழ தகுதியானவன். முதல் முதல்ல ட்ரெயின் கண்டுபிடிச்சவனே சாத்தான்ட்டானுங்க. ஆமா, குற்றவாளியில தான் ஏற்றின்னு போய்க்குது. ஃப்ளைட்லேயும் அந்த கதை தான். சாக துணிந்தவன் தான் பறப்பான். ஒரு அலுமினியம் பாக்ஸ் மேலே பறகுது, நம்பி போறிய உன் நியாயமான்னு கேட்குறான். நீ வாழக்கூடாதுன்றதுக்காக. கடவுளை கண்டுபிடிச்சி உனக்கு சொல்லி கொடுத்தவனே வாழக்கூடாதுன்றது தான் கடவுளே உனக்கு சொல்லி கொடுத்துறான். மதங்கள் உனக்கு கடவுள் எதுக்குடா சொல்லி கொடுத்துன்னா வாழக்கூடாதுன்றது. நான் சொல்கிற கடவுள் வாழறதுக்கு சொல்லி கொடுத்துருது உனக்கு. கடவுள் உனக்கு வாழ்றதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்குது. ஆனால் மதங்கள் சொல்கிற கடவுள் வாழ்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. இந்து கூட்டத்தில் மட்டும்தான் வாழ்றதுக்கான சந்தர்ப்பத்தை நிறைய சொல்லி கொடுத்துருது. மீசையை முறிக்கணும், ஐயனாராரு சரக்கை ஊற்று, கஞ்சா வெய்யி, சிகரெட்டு பிடி, என்ன பண்ண, அடுத்த பொண்டாட்டி காலில் அமுக்கிட்டுன்றான்.
ஆமாம், அங்கே வா வா வாலீஸ்வரன் கோயிலுக்கு போனால் கட்டவரல் கீழே ஒரு பொம்பளை இருப்பாள், பிரச்சனையே இல்லைன்றான். எப்படி வாழ? பெல் அடிச்சுட்டு தயிர் சோறு சாப்பிட்டு வாழு, கறி சாப்பிட்டு வாழுன்ட்டு. பிற மதங்கள் அப்படி சொல்கிறது இல்லை, பிற மதங்கள் அப்படி சொல்கிறது இல்லை. ஆனால் இங்கே இவனே இவனும் ஒத்துக்கிறது இல்லை. இங்கே யாரையும் ஒத்துக்கிறதே இல்லை. இவன் ஜாதி ஏற்றத்தாழ்வு சொல்லி அவன் ஒரு ஜாதி இவன் ஒரு ஜாதி என்ன பண்ண மாட்டான், ஒத்துக்க மாட்டான். அதனால் குற்றமற்ற செயல் குற்றமான செயல்னு ஒன்று இல்லவே இல்லை. மனிதனால் செய்ய முடிஞ்ச அத்தனை செயலும் சரிதான், மனிதனால் செய்ய முடிஞ்ச அத்தனை செயலும் சரிதான். ஆனால் அவனே கேட்கணும், நீ செஞ்சு இது சரியாப்பா கேட்கணும். அவன் சரின்ட்டா அது என்னதான், அது அவனோட சரி, உனக்கு தப்பாக இருக்கலாம், அது அவனுக்கு சரியா. தற்கொலை பண்ணினோடனே எப்படி தண்டிக்கும் அந்த சட்டம்? தற்கொலை பண்ணுறது குற்றம்னு சொல்லியுது, கரெக்டா? தற்கொலை பண்ணின்னு செத்துட்டான், எங்கன்னு அவனை தண்டிச்சுதா? ஆக்சுவலாக நான் சட்டம் எழுதியிருந்தால் தண்டிப்பேன். பணத்தை எடுத்து புதைச்சி ஊரில் எடுத்து போய் அவனை நிற்க வச்சு அந்த பணத்தை, இந்த நாய் தற்கொலை பண்ணின நாய் இந்த மாதிரி யாரும் தற்கொலை பண்ணக்கூடாது, இப்படிலாம் அசிங்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி கீழே போட்டு மேலே போட்டு மூத்திரம் பெய்த்து வாயை பிறந்து வச்சு இவ்வளோலாம் பண்ணலாம் அந்த பணத்தை. மற்றவங்களாம் பார்த்து என்ன பண்ணுவான், செத்தா இது மாதிரிலாம் பண்ணுவானுங்கன்ட்டு. செத்துட்டாக்க எல்லா குற்றத்தையும் மன்னிச்சிடுறீங்க. தற்கொலை பண்ணி இந்த குற்றமா இல்லையா? ஏன் தண்டிக்கல நீங்க அவனை? அவன் சாவுக்கு ஏன் போனீங்க? ஏன் ஏன் போனீங்க? புரியுதா என்ன சொல்றேன்னு? தற்கொலை பண்ணிக்கிறது எவ்வளோ பெரிய அசிங்கம். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? அப்படி இரக்கமானவங்க நாங்க என்னவோ செத்துட்டாரு. ஒருத்தன் நாய் மாதிரி ட்ரெயினில் அடித்து செத்தான்னா அவனுக்கு குப்பை மாதிரி வாரி எதுவுமே குப்பை தொட்டில் தானே போடணும். என்ன பண்ணுறீங்க? அப்போ தற்கொலையை ஊக்குவிக்கிறீங்க, குற்ற செயல்களை ஊக்குவிக்கிறீங்க. உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, தப்பு இல்லை. நான் ஒரு முட்டாள்னே வச்சுங்க, பைத்தியம் பேசுதுன்னே கூட வச்சு. அதனால் குற்ற செயல்கள் மற்றவங்களுக்கு பார்வைக்கு எப்படி தான் இருக்குதே, நீ பார்க்குற கோணத்தில் தான் அது குற்றம். குற்றமா இல்லையான்னு அவனே கேளு. எப்படி அவனுக்கு அந்த குற்ற செயலை துணிஞ்சுதான் செஞ்சான், அதுக்கான சந்தர்ப்பம் எப்படி அவனுக்கு அமைஞ்சது? லா வச்ச காலத்தில் பூட்டு தப்புன்னாரு, தண்டனை வேற மாதிரி குத்தாரு. ரெண்டு பேர் போய் நின்று இருக்கிறானுங்க. ராஜா என்ன பண்ணிடுறாரு, வா நீ இவ்வளோ பெரிய ஞானியாக இருக்கிற, அறிவாளியாக இருக்கிற, வந்துரு அமைச்சரவைக்கு. நான் ஒத்து வர மாட்டேன், உங்கள் அரசாங்கம்லாம் முட்டாள்தனமானது, பரவாயில்ல நீ வா நான் இருக்கிறேன். திருடனும் திருடு திருடு போனனும் வந்தாங்க. உனக்கு ஆறு மாதம், உனக்கு மூணு மாதம்னாரு. திருடனுக்கு மூணு மாதம், எங்கே திருடினானோ அவனுக்கு என்னவா ஆறு மாதம். இது என்னடா நியாயம், அநியாயமாக இருக்குது. இது நியாயமா? இது நான் என்கிட்ட திருட்டாங்க, எனக்கு ஆறு மாதம், திருநூனுக்கு ஒரு தன் பிரச்சனை பிரச்சனை. ராஜா கிட்ட எடுத்துன்னு போகிறாங்க இந்த விஷயத்தை. ராஜாவுக்கு வேண்டப்பட்டவரான். இது என்ன நியாயம்? திருடுறதுக்கான சந்தர்ப்பத்தை இருந்தாலும் தான் கொடுத்தான். இவன் கண்டி உள்ள ஊரில் இருந்தானா இன்னும் திருடுறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்து நிறைய திருடுகளை என்ன பண்ணுவான், உருவாக்கிடுவான். ஆனால் இந்த மாதிரி பணக்காரன் இருக்கக்கூடாது. அப்போ திருடுனேது இருக்கிறதெல்லாம் பொதுவா போனா எடுக்கிற நோக்கம். எப்போ திருடுறாங்க, எப்போ கொலை செய்கிறாங்க, எப்போ குற்ற செயல் நடக்குது? திரும்பவும் சொல்கிறேன், நீ பத்து படி அரிசி போடுற பானையாக மாறிட்டு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.